தான் போட்டி போடுவார்கள். அரபுகளை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், எனக்கு பணம் காசுகள் பெரிய விஷயம் அல்ல, ஆனா நான் வச்சிருக்கிற பொருளாதார திட்டம்ங்கிறத அப்படி கொண்டு போயிடும் இஸ்லாத்தை. முதல் நூற்றாண்டு முடிகிற பொழுது உமர் இப்னு அப்துல் அசீஸினுடைய ரஹ்மத்துல்லாஹுடைய பைத்துல் மாலுக்கு ஜக்காத் ரிட்டர்ன் ஆகும். கடனாளிகளை தேடி கொடுங்கன்னாங்க. உலகம் முழுக்க கடனாளிகள் தேடப்பட்டார்கள். கடனாளிகளே யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. குமராளிகளை தேட சொன்னாங்க மகர் கொடுக்கிறதுக்கு. அவர்களும் தன்னிறைவோடு இருப்பதாக சொன்னார்கள். அந்த பணங்காசுகளை தானியங்களாக மாற்றி அரபுலகத்தினுடைய மலைமேடுகளில் பரப்பி விடுங்கள். எங்கள் நாட்டை கடந்து செல்லுகிற பறவைகள் கூட பசியோடு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜின்னுகளுக்கும் யார் நபி? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே நபி. அந்த ஜின்களுக்கும் அதனால தானே சூறாவில் ஒரு சூறாவுக்கு ஜின் என்ற பெயரை வழங்கப்பட்டு அவர்களுக்கும் ஒரு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறது. அதை ஓதி காட்டும் போது நான் அப்படியே ஓதிக்கிட்டே வரேன். ஹலகல் இன்சான அல்லமஹுல் பயான் அஷ்ஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான் வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான் வஸ்ஸமாஅ ரஃபஅஹா வ வதஅல் மீசான் அல்லா தத்கவ் ஃபில் மீசான் வ அகீமுல் வஸ்ன பில் கிஸ்தி வ லா துக்ஸிருல் மீசான் வல் அர்த வதஅஹா லில் அனாம் ஃபீஹா ஃபாகிஹத்துன் والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان அப்படின்னு உடனே எல்லா ஜின்னும் அப்படியே கூட்டமா லா பிஷையின் மின் நிஅமிக ரப்பனா நுகத்திப் ஃபலக்கல் ஹம்த். இதுல எதையும் நாங்க பொய்யாக்கவே முடியாது, இதுல எதையும் நாங்க பொய்யாக்கவே முடியாது, உனக்கே எல்லா புகழும், உனக்கே எல்லா புகழும் என்று அந்த ஃபபியய்ய ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான் முடிக்க உடனே அங்க அப்படியே அந்த அந்த கூட்டம் அப்படியே என்ன அழகா பதில் சொல்லிச்சு தெரியுமா? நீங்க என்ன அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறியோ நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபிகள் பதில் சொல்லக்கூடாதுன்னு அமைதியா இருக்குல்ல. சஹாபிகள் எம் பெருமானாரின் சமூகத்தில் சப்தத்தை உயர்த்தக்கூடாது என்பதால் அமைதியாக இருந்தார்கள். இதை கேட்டு உசுப்பேத்தி விடுறாங்க. இப்படியெல்லாம் அந்த சூறாக்களை எம் பெருமானார் சமூகத்தில் கொண்டு வந்து சேர்த்த சுருதியான நேரம் அது. அந்த நேரத்துல கேட்கிறாங்க, இந்த வேத வசனம் இறையில்லமாம் கஅபாவின் முற்ற வழியில் ஓதப்பட்டால் எப்படி இருக்கும், உங்களில் யார் ஓத தயார் என்று கேட்கிறார்கள்.
இந்த இலக்கிய நயம் சொட்டுகிற வசனம் ஆங்காங்கே கவிதைகளை எல்லாம் கஅபாவின் திரைகளில் போட்டு அழுக்கு படிந்தவைகளாக வைத்துக் கொண்டிருந்த காலத்தில் இறை வேத வசனங்கள் சாட்டை அடிகளாக அவைகளை புறந்தள்ளியது. அந்த தருணத்தில் இந்த வேத வசனத்தை, இந்த இலக்கிய நயம் படைத்த வேத வசனத்தை, இறை அத்தாட்சிகள் எல்லாம் அடுக்கடுக்காக முன்னிறுத்தப்படுகிற இந்த வேத வசனத்தை ஓதுவது யார் இறை இல்லம் கஅபாவின் முன்னால் என்று. சாமானிய நேரம் அல்ல. அந்த நேரத்துல போய் ஒருத்தர் இஸ்லாத்துல இருக்கிறேன்னு சொன்னாலே அடிச்சு கொன்றுவான். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த வேத வசனத்தை அங்க ஓதுறது யாருன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்படியே பட்டுன்னு எந்திரிச்சு நின்றது இதே அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு நான் ஓதுறேன் யார் சொல்லலாம்.
தஉத்தூன அஹ்ல பத்ரின் ஃபீக்கும்.
சென்னை பாடி சுன்னத்துல் ஜமாத்
இவ்வளவு சஹாபாக்கள் இருக்காங்களே, நீங்க பத்ருல கலந்து அந்த சஹாபா
பள்ளிவாசலில் பத்ரு சஹாபாக்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு சிறப்பு பயானம்.
முஸ்லிமீன்
வந்திருந்த அனைவருக்கும் பிரியாணியும் வழங்கப்பட்டது. இதோ அதன் காட்சிகள்.
என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மறுமொழி சொன்னாங்க, நீங்க எப்படி உங்களோட முஸ்லிம்கள் ஆக சிறந்தவர்களாக பத்ருல கலந்து கொண்டுகிட்ட அந்த சஹாபாக்களை நினைக்கிறீங்களோ, அதே போல எங்க மலக்குமார்களோட கூட்டத்துல பத்ருல யார் கலந்துக்கிட்டு பத்ர் சஹாபாக்கள் கூப்பிடுறாங்களோ அவங்க தான் சிறந்த மலக்குமார்கள் அப்படின்னு சொன்னாங்க ஜிப்ரீல். அதே மாதிரிதான் நாம.